எங்க கூட்டத்துக்கே தெரியாத ரெண்டு பேர் ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்க கோடீஸ்வரங்களை பத்தி முழு விவரங்களையும் எங்க கிட்ட சொல்லுவாங்க. நானும் மாரியும் அவங்கள கடத்தி மிரட்டி பணம் பறிப்போம்.
பணக்காரங்களை பத்தி உங்களுக்கு தகவல் கொடுக்கறது யாரு?
அவங்க தான் எங்க கூட்டத்துக்கு தலைவர்.
அவங்க பேரு?
எனக்கு தெரியாது சார், இது வரைக்கும் நான் அவங்கள பார்த்ததில்ல.
சார், நீங்க புடிச்ச காசே இருபத்தி ரெண்டு கொலையில சம்பந்தப்பட்டவனாமே.
ஆமா.
உங்க டிபார்ட்மெண்ட்ல யாருக்குமே அந்த கூட்டத்தை அடையாளம் தெரியாதப்போ நீங்க மட்டும் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆ, thank you. திட்டம் போட்டு கொலை பண்றவெல்லாம் சின்ன விஷயத்துல மாட்டிக்குவான். இவனுக்கும் அந்த கொலைக்கு சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் புடிச்சேன்.
இன்னைக்கு பத்திரிக்கையில உங்க டிபார்ட்மெண்ட்டை பாராட்டுதுன்னா அது உங்களாலதான் சார். கங்க்ராச்சுலேஷன்.
ஆ, வரட்டும் வரட்டும், என்னால என் டிபார்ட்மெண்ட்டுக்கே பேரு வரட்டும்.
வேலை முடிஞ்ச உடனே எனக்கு பணம் கொடுக்கறது மாறி, மாரிக்கு பணம் கொடுக்கறது யாருன்னு தெரியாது சார்.
சார், நீங்க தானே காசு கிட்ட ரகசிய வாக்குமூலம் வாங்க வேண்டிய மாஜிஸ்ட்ரேட்?
ஆமா, எவனோ ஒருத்தன் வந்தான், என் தலையில அடிச்சான். அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியல. கண்ணை திறந்து பார்த்தா நான் பாத்ரூம்குள்ள இருக்கேன். என் துணியெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிட்டான் சார்.
அப்ப காசு கிட்ட வாக்குமூலம் வாங்குறது யாரு?
மாரி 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 என்ன வெட்டிட்டான்.
மாறி யாரு?
என்ன இது அநியாயமா இருக்குது? பட்ட பகல்ல போலீஸ் இருக்கும்போது ஒருத்தனை வெட்டிட்டு வெடிகுண்டு போட்டு தப்பிச்சுட்டானுங்க.
ஏங்க என்ன ஆச்சு? ஏன் சோர்ந்து போய் வந்திருக்கீங்க? நேத்து தான் மாலை பாராட்டுன்னு உங்க டிபார்ட்மெண்டே உங்களை புகழ்ந்தது. இன்னைக்கு என்ன ஆச்சு?
சரஸ்வதி, நான் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த அந்த கைதிய கோர்ட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் வெட்டிட்டு போயிட்டான்.
கோர்ட்டுக்குள்ளையா?
ஆ, செத்து போன கைதி என் பொறுப்புல இருந்தவன். அது மட்டும் இல்ல, வெட்டிட்டு போன குற்றவாளிய என்னால பிடிக்க முடியாம போயிடுச்சு. சரஸ்வதி, இந்த சம்பவத்தால அநேகமா என் வேலையே போனாலும் போயிடும். ஹலோ
பெருமாள், நான் எஸ்பி ராஜேந்திரன் பேசுறேன்.
சார்,
கோர்ட்டுக்குள்ளேயே வந்து ஒருத்தன் மேஜிஸ்ட்ரேட்டை அடிச்சு போட்டு அக்யூஸ்ட கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போயிருக்கான். அந்த இடத்துல நீங்க இருந்து அக்யூஸ்டுக்கு ஏன் பாதுகாப்பு தரலன்னு தன்னிலை விளக்கம் கேட்டோம். நீங்க கொடுத்த விளக்கம் திருப்தியா இல்லைன்னு டிஜிபி ஆபீஸ்ல இருந்து தற்காலிகமா உங்களை வேலை நீக்கம் செஞ்சிருக்காங்க.
என்னங்க என்ன ஆச்சு?
என் வேலை போயிடுச்சு. அவன் எங்க?
யாருங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொண்டாட்டியோட ஒரு சனி இந்த வீட்டுக்குள்ள வந்துச்சே, அது எங்க?
அவனுக்கு லேசா காய்ச்சல் அடிச்சது. என் மருமக அவனை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கா.
டாக்டர்?
என்னங்க,
அந்த பாவி என் கடல மண்ணை போட்டதால எனக்கு ஜுரம் வந்து புள்ளதாச்சான உன்னை கஷ்டப்படுத்த வேண்டியதா போச்சு.
இதுல என்னங்க கஷ்டம்?
முந்தியெல்லாம் ஜன்னியே வந்தா கூட டாக்டர்கிட்ட போக மாட்டேன். இப்ப பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் சாதாரண காய்ச்சலுக்கு கூட டாக்டர்கிட்ட கூட்டு போறேன். எதுக்கு எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடியா?
என்னாச்சு? ஏன் இப்படி போட்டு அடிக்கிறாரு? அவருக்கு வேலை போயிடுச்சு, அதுக்கு இவனை போட்டு எதுக்கு அடிக்கிறான்னு தெரியலையே. அவன் அடிக்க நீங்க சொல்றது கேளுங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் வீட்டுல வச்சுங்க. இப்படி எல்லாரும் முன்னாடி ரோட்ல அசிங்கப்படுத்தாதீங்க. நிறுத்துங்க,
அடிக்காத.
விடுங்க விடுங்க அவனை. அவனை போட்டு ஏன் அடிக்கிறீங்க? உங்களுக்கு வேலை போச்சுன்னா அவன் என்ன செய்வான்?
ஓடி ஹே, இவன் சொன்னாடி என் காக்கி சட்டையை கழட்டாம விட மாட்டேன்னு. இவன் வெளியே இருந்த வரைக்கும் அது போகல, இவன் வீட்டுக்குள்ள வந்தோம் அது போயிடுச்சு. எல்லாத்துக்கும் இவன் தாண்டி காரணம். இவனை நான் கொல்லாம விட மாட்டேன்.
பிடியா, உனக்கு எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணமா? நான் பிறந்த நேரம் சரியில்லைன்னு சொன்னேன், நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நேரம் சரியில்லைன்னு சொன்னேன், இப்போ வேலை போனதுக்கு என் நேரம் தான் சரியில்லைன்னு சொல்றேன். நான் உன்னை ஒண்ணு கேட்கிறேன், நீ எங்க அம்மா கழுத்துல தாலி கட்ட நேரம் சரியா இருந்ததா? நான் உங்க வயித்துல கருவான நேரம் சரியா இருந்ததா? இல்ல நான் பிறந்த நேரம் மட்டும் தான் சரியில்லாம போச்சா? சொல்லியா சொல்லு. இன்னாருக்குதான் புள்ளையா பிறப்பேன்னு எந்த புள்ளைய உலகத்துல ஆசைப்பட்டு பிறக்கிறது இல்ல. நீங்களா பெத்துக்குவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கேடுகாலம் வந்துருச்சுன்னா மொத்த பழி அந்த புள்ள தலையில போட்டு அவன் வாழ்க்கைய நாசமாக்கிடுவீங்க.
இந்த இடத்துல தான் பிறக்கணும் முடிவு பண்ற சக்தி ஆண்டவன் ஒரு குழந்தைக்கு கொடுத்திருந்தானா தர்மம் பண்ற எத்தனையோ நல்லவங்களுக்கு வாரிசு இல்லைங்கிற ஏக்கமே இருந்திருக்காது. உன்ன மாதிரி கேடு கட்டவனுக்கு இப்படி ஒரு பாக்கியமும் கிடைச்சிருக்காது. சின்ன வயசுல உங்ககிட்ட ப்ராகரஸ் போட்ட நீட்டும் போது அதுல கையெழுத்து போட்டா நீ செத்து போயிடுவேன்னு சொன்னேன். அதிக மார்க் வாங்கிட்டு வந்த என்ன காப்பி அடிச்சியா காப்பி அடிச்சான்னு கேட்டு அடிச்ச. அன்னைக்கு நீ வாங்கின லஞ்சத்துக்கு என் மேல திருட்டு பழி, இன்னைக்கு உன் வேலை போனதுக்கு நான் தான் காரணமா? உன்ன மாதிரி சில அப்பனுங்க புள்ள ஆசையா எதையாவது செஞ்சு காட்டினா அதை பாராட்டி வரவேற்கிறத விட்டுட்டு உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லி அவன் முயற்சியை கெடுத்து குட்டிச்சோறாக்குறீங்க. ஒரு சின்ன தப்பு கூட தண்டச்சோறு, தருதரம், மூதேவி, முட்டாள், முண்டம், உருப்படாதவன், ஒண்ணுக்கு உதவாதவன், இப்படி எத்தனை பட்டத்தை அந்த புள்ள வளர்த்துக்குள்ள அவனுக்கு சூட்டுறீங்க. இதுக்கப்புறம் அவன் எப்படி அயோக்கியமா வளருவான்? உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு மகன் கிட்ட சொல்றதை விட்டுட்டு நீங்க வாங்குற சம்பளத்தை பதினஞ்சு வயசுலயே அவன்கிட்ட கொடுத்து வீட்டு பட்ஜெட்டை போட சொல்லுங்க. முப்பது வயசுல அவன் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போடுவான், நாற்பது வயசுல அவன் இந்தியாவுக்கே பட்ஜெட் போடுவாயா? அதை விட்டுட்டு மகன் பிறந்த நேரம் சரியில்லை, மகன் சமைஞ்ச நேரம் சரியில்லை, மருமக புகுந்த நேரம் சரியில்லை, உங்க போக்கத்தை பொழப்புக்கு பழி சொல்ல இன்னும் எத்தனை நேரம் வச்சிருக்கீங்க, எத்தனை நேரம் வச்சிருக்கீங்க?
இதோ பாருங்க, எங்க அப்பா கூட இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருந்தேன். என்னைக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டேனோ அன்னைக்கு என் சந்தோஷம் எல்லாம் போச்சு. அதுக்கு காரணம் உங்க நேரம் தான். என்னைக்காவது நான் சொல்லிருக்கேனா? என்னைக்கு இவனை எனக்கு அடையாளம் காமிச்சிங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு குழந்தையை பெத்துக்காம இவனுக்கு மட்டும் தாயா இருந்துகிட்டு இருக்கேன். இவனோட நேரம் என்ன என்னங்க பண்ணுச்சு?
என் புருஷனோட நேரம் சரியில்லைங்கிறது உண்மைதான். ஆனா யாருக்கு? உங்களை மாதிரி அயோக்கியனுங்களுக்கு. சாக போன எனக்கு இவர் உயிர் கொடுத்ததுல இருந்து என் நேரம் நல்லா தானே இருக்கு. நீங்க உங்களை மாத்திக்கிட்டு யோகியனா இருங்க. அன்னில இருந்து என் புருஷனோட நேரம் உங்களுக்கும் நல்லா இருக்கும். அது வரைக்கும் நாங்க உங்களை பார்க்க மாட்டோம், உங்க வீட்டுல இருக்க மாட்டோம். வாங்க போலாம்.
ராஜா.